கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவினுடைய இனிய நாமத்தினாலே இந்த சாயங்கால பொழுதிலே ஆண்டவருடைய வார்த்தையை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றும் எண்ணாகமம் இருபத்தி நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனம். இந்த எண்ணாகமம் புஸ்தகத்தின் இருபத்தி நான்காவது அதிகாரம் பிலேயாமை பற்றி நாங்கள் தியானித்து வருகிறோம் அல்லவா? இருபத்தி நான்கு ஏழை குறித்து பார்க்கும் பொழுது, அவர்களுடைய நீர்ச்சால்களில் இருந்து தண்ணீர் பாயும், அவர்கள் வித்து திரளான தண்ணீர்களில் பரவும், அவர்களுடைய ராஜா ஆகாகை பார்க்கிலும் அவன் உயருவான், அவர்கள் ராஜ்யம் மேன்மையடையும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கண் திறக்கப்பட்ட பிலேயாம் மூன்றாம் முறை இஸ்ரவேலரை பார்த்து ஏறக்குறைய பனிரெண்டு ஆசீர்வாதங்களை பளபளப்பாய் எடுத்து வைக்கிறான். அதிலே ஏழாவது ஆசீர்வாதத்தை மட்டும் இங்கு நான் எடுத்து வைக்க விரும்புகிறேன். அவர்கள் வித்து திரளான தண்ணீர்களில் பரவும். இஸ்ரேல் என்னும் தேசம் உலக வரைபடத்தில் ஒன்றுமில்லை. ஹிட்லர் சொன்னது போல உலக வரைபடத்தில் ஒரு சிறிய சிகப்பு புள்ளிதான் இஸ்ரேல் தேசம். ஆனால் அவர்களின் வித்து திரளான தண்ணீர்களில் பரவும் என்கிற வாக்குத்தத்தம் எப்படி நிறைவேறியது? மாம்சத்தின்படி தாவீதின் சந்ததியில் பிறந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவராய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் அவர் பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார். இன்று உலகம் முழுவதும் அவரின் பிள்ளைகள். ஆமென். இஸ்ரவேலின் வித்து இயேசுவின் மூலமாய் திரளான தண்ணீரில் பரவிவிட்டது. ஆம், ஞானஸ்தானத்தில் தண்ணீரில் பரவிவிட்டது. இஸ்ரவேலின் வித்து எங்கும் பரவிவிட்டது. உலகம் முழுவதும் இன்று மேசியாவின் பிள்ளைகள் மாம்சத்தின்படி தாவீதின் சந்ததியான இயேசுவின் மூலமாய் இஸ்ரவேலருக்கு உடன் சுதந்திரராய் உண்மை சகோதரனாய் நிற்கின்றான். இன்று கிறிஸ்துவ நாடான உலக வல்லரசான அமெரிக்கா இஸ்ரவேலுக்கு ஆதரவாய் இருக்க காரணம் ஆவியின்படி அது இஸ்ரவேலின் வித்து. உலக கிறிஸ்துவர்கள் இஸ்ரவேலின் மீது இணைப்பாயிருக்க காரணம் அவர்கள் இயேசுவின் மூலம் இஸ்ரவேலின் வித்து. ஆம், அவர் வித்து திரளான தண்ணீரில் பரவிவிட்டது, பரவிக்கொண்டே இருக்கிறது. அறையை மூடுவதால் வெளிச்சத்தை தடுக்கலாம், வெப்பத்தை தடுக்க முடியுமா? அவர் காந்திக்கு மறைவானது ஒன்றுமில்லை. கர்த்தர் தாமே இந்த சத்திய வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.